வெற்றிகரமாக கோலாகலமாக நாம் நினைத்தவாறு எப்படி murugan உக்கு நம்ம மாளிகை அமைச்சு தரணும், எப்படி murugan உக்கு நம்ம அரண்மனையா நம்ம கோவில் கட்டி தரணும், எப்படி murugan உக்கு கருங்கல் திருப்பணி பண்ணி ஆலயம் அமைக்கணும்னு நினைத்தோமோ அந்த மாதிரி நினைத்தவாறு வெற்றிகரமாக கோலாகலமாக கும்பாபிஷேக வைபவமானது நடைபெற வேண்டும் என்று விநாயகர் மகாகணபதி ஹோமம். அந்த கும்பாபிஷேக திருப்பணியை நீங்க எல்லாம் உறுதுணையாக இருந்து பேராதரவோடு செய்யணும். அதற்கு உங்கள் எல்லாருடைய இல்லத்திலையும் மகாலட்சுமி நிவாசம் பண்ணணும். அருட்செல்வம் பொருட்செல்வம் உங்களுக்கு சேர சேர நீங்க எல்லாம் நம்ம பாலமுருகனுடைய கும்பாபிஷேகம், நம்மளுடைய பாலமுருகனுடைய ஆலய கருங்கல் திருப்பணி கைங்கரியம் அப்படின்னு நீங்க எல்லாம் கோயிலுக்கு தரப்போறேன் உங்களுடைய ஆதரவு. அப்பேற்பட்ட நிதி வசியம், பொருள் உதவி, பண உதவி, வாக்குதவி, சரீர உதவியெல்லாம் பெருக வேண்டும் அப்படின்னு மகாலட்சுமிக்கு யாகமும். அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக பர்யந்தம் எந்த விதமான இடையூறுகள், எந்த விதமான நவகிரகங்களின் தோஷங்கள் ஏற்படாமல் கும்பாபிஷேகம் சீக்கிரமா நடக்கணும் அப்படின்னு நவகிரக யாகம். அதனைத் தொடர்ந்து வாஸ்து சாந்தி, வாஸ்து பகவானுடைய அருள், பூமி மாதாவுடைய அருள். கும்பாபிஷேக திருப்பணி பண்ணும்போது நம்ம பூமியை இடிப்போம், பூமியை சில சேதனெல்லாம் பண்ணுவோம். அதுக்கெல்லாம் உண்டாகக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி பெற்று பூமி மாதா ஆசீர்வாதத்தோடு வாஸ்து புருஷானுடைய அனுகிரகத்தோடு நல்ல முறையில கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும் அப்படின்னு வாஸ்து சாந்தி வைபவம் நேற்றைய தினம் காலை நடைபெற்றது, பூர்வாங்க பூஜை முன்னோட்ட நிகழ்ச்சியாக. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் மாலை முதல் கால யாக வேள்வியின் பொருட்டு அனைத்து தெய்வங்களுடைய இறை மூர்த்தங்களுள் இருக்கக்கூடிய இறை சக்தியை கலசத்துக்கு பரிமாற்றம் செய்யக்கூடிய கலாகர்ஷணம் என்று சொல்லக்கூடியது. இறை விக்கிரகங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியை கலசத்திற்கு எழுந்தருள்வாயாக நர்த்தன கணபதியே, கலசத்திற்கு எழுந்தருள்வாயாக பாலமுருக பெருமானே, கலசத்தில் பரிமாற்றம் செய்து எழுந்தருள்வாயாக விசாலாட்சம்பா சமேத விஸ்வநாதரே அப்படின்னு அனைத்து தெய்வங்களை பிரார்த்தித்துக் கொண்டு அனைத்து தெய்வங்களுடைய கலையெல்லாம் ஆக்கர்ஷணம் செய்து கலசத்திற்கு உயிரேற்றி உருவேற்றி அருசக்தியை நிரப்பி அந்த அருசக்தி நிறைந்த கலசத்தை வேதிகையில் வைத்து முதல் கால யாக வேள்வியானது நேற்றைய தினம் மாலை துவங்கி இரவு நிறைவுற்றது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் இரண்டாம் கால யாக வேள்வி துவக்கம், விநாயகர் வழிபாடு, மஞ்சள் விநாயகர் ஆராதனை, புண்ணியாகவாதன வைபவத்தோடு எந்த விதமான இந்த பாலாலயத்தில் தாருகா ரூபம் என்று சொல்லக்கூடிய தாருகா அப்படின்னா அத்தி மரத்துக்கு பேர். அப்பேற்பட்ட அத்தி பலகையில இருக்கக்கூடிய மூர்த்தங்களுக்கு இந்த கும்பாபிஷேக பரியந்தம் எந்த விதமான இடையூறுகள் ஏற்படக்கூடாது. அந்த கும்பாபிஷேக அந்த பாலாலய மூர்த்தங்களுக்கு எந்த விதமான தோஷங்களும் அண்டப்படாது அப்படிங்கிறதுக்காக ரக்ஷாபந்தனம், பிம்ப சுத்தி. எப்படி கோயில் கும்பாபிஷேகத்தன்னைக்கு பிம்ப சுத்தி பண்ணுவாலோ அதே மாதிரி இன்னைக்கும் ஒரு சின்ன கும்பாபிஷேகம் மாதிரி தான் பண்ணியிருக்கோம் அந்த பாலஸ்தாபனத்தை. அப்படி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி எல்லாருடைய சித்திரத்திலையும் பார்த்திருப்பீங்க, காப்பு கட்டியிருக்கோம். காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியானது நயம்பட்டது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலாலய ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த அத்திப்பலகையில் இருக்கக்கூடிய அனைத்து இறை சக்திகளுக்கும் இறை உருவங்களுக்கும் கண் திறத்தல் நிகழ்ச்சி, நயனோன் மீலனம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது விதமான வாயல்கள் நம்ம உடம்புல இருக்குன்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அந்த ஒன்பது விதமான வாயல்களையும் அந்த இறை விக்கிரகங்களுக்கு இறை மூர்த்தங்களுக்கு திறக்கும் பொருட்டு செய்யக்கூடிய கண்திறத்தல் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தத்துவார்ச்சனை, முப்பத்தாறு விதமான தத்துவங்கள், மூன்று விதமான நிலைகள், ஆறு விதமான கலைகள் அப்படின்னு அந்த எல்லாமே ஒண்ணு கூடக்கூடிய ஒரு உயிர், அதுதான் இறை சக்தின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட இறை சக்தியை கூட்டக்கூடிய பொருட்டு அந்த யாகத்தில் இருந்த இறை சக்தி, கலசத்தில் இருந்த இறை சக்தியை தர்பக்கயிரின் வாயிலாக இந்த பாலாலய சித்திரத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தங்களுக்கு மூர்த்தி சம்யோஜனம், சக்தி சம்யோஜனம், தத்துவ சம்யோஜனம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அங்கு உருவேற்றப்பட்ட இறை சக்தி, அங்க உருவேற்றப்பெற்ற அருள் சக்தி, அங்க உருவேற்றப்பெற்ற சாநித்தியத்தை தர்பகயிரின் வாயிலாக எங்க பாலாலயத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தங்களுக்கு சமர்ப்பணம் செய்து அதனைத் தொடர்ந்து அங்க இரண்டாம் கால யாக வேள்வி யாகமானது நிறைவுற்று மங்கள பூர்ணாகுதி தீபாராதனையானதெல்லாம் நடைபெற்று சரியாக அதே நேரத்தில் கலசம் புறப்பட்டு சரியாக நேத்தே கூறியவாறு மேஷ லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய சர லக்னம் பத்திரிகையில் குறிப்பிட்ட வண்ணம் அதே நேரம், நேரம் தவறாமல், நிமிடம் தவறாமல், நொடி தவறாமல் அதே நேரத்தில் இங்க பாலஸ்தாபனம் கும்பாபிஷேகம், பாலஸ்தாபன பாலாலய புரோட்சமானது எல்லா தெய்வங்களோடு எம்பெருமான் பாலமுருக பெருமானுக்கு செய்விக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு தூபதீப நைவேத்திய உபச்சாரம்லாம் செய்யப்பட்டு தீபாராதனையானது நடைபெற நடைபெற்றது. இதனால எல்லாரும் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கோ. எப்படி இந்த பாலாலயத்தை நம்மளுக்கு உறுதுணையா இருந்து நடத்தி தந்தாரோ அதே மாதிரி நாளை இது நம்ம எல்லாரும் ஒண்ணு கூடி செய்யக்கூடிய, ஊர் கூடி தேர் இழுக்கவும்னு சொல்லுவாங்க நம்ம பெரியவங்க எல்லாம். அப்பேற்பட்ட வகையில நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து உங்களுடைய பேர் ஆதரவுனால நடைபெறக்கூடிய, உங்களுடைய பேர் உதவியான நடைபெறக்கூடிய, உங்களுடைய பொரு உதவி, நிதி உதவி, வாக்குதவி, செயல் உதவி, சொல் உதவி அப்படின்னு உங்கள் அனைத்து விதமான உதவியாலும் நடைபெறக்கூடிய கும்பாபிஷேக கருங்கல் திருப்பணி, அதனை சார்ந்து அதுக்கும் உறுதுணையாக இருந்து நல்ல முறையில நடத்தி தரணும். திருப்பணி கைங்கரியத்தை முடிச்சுட்டு உடனே கண்கூடான பலனாக கோலாகலமாக வெற்றிகரமாக கும்பாபிஷேகத்தை நினைச்சவாறு, அதாவது அண்ணா நினைச்சிட்டு இருக்கார், வெள்ளி ரஜத பந்தனம் பண்ணணும் முருகனுக்கு.